Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முன்னாடி ஒரு படத்தில் காமெடி சீன் ஒன்று வரும், கவுண்டமணியும் செந்திலும். அதில் கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு படத்தில் 1 ரூபா கொடுத்து 2 வாழைப்பழம் வாங்கிட்டு வருவார். செந்தில்கிட்ட கொடுத்து வாங்க சொல்லுவாங்க. அவர் வாங்கிட்டு வரும்போது ஒரு பழத்தை சாப்பிட்ருவார், இன்னொரு பழத்தை கொண்டு வருவார். ஆமாம், எவ்வளோ பழம் வாங்கினேன்? 2 பழம். சரி, இப்போ ஒரு பழம் இருக்குது, இன்னொரு பழம் எங்கே? அதாங்க இந்த ஒரு பழம் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ ஸ்டாலின் வந்து என்ன செய்கிறாருன்னா, அதுதான் இந்த பழம்னு சொல்கிறது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. மத்திய சர்க்கார் வந்து மும்மொழி கொள்கை அடாப்ட் பண்ணியிருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒன்று வந்து தாய்மொழி, இன்னொன்று ஆங்கிலம், இன்னொன்று வந்து நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை கற்றுக்கலாம். மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ உங்களுக்கு எந்த பாஷை சௌகரியமாக இருக்கும் அல்லது உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த மொழியை நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய சர்க்கார் சொல்லியிருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழைப்பழ கதை போல் யாரும் கேட்டாங்கன்னா மூணாவது மொழி ஹிந்தி, மூணாவது மொழி ஹிந்தியை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. எங்கேயா ஹிந்தியை சொல்கிறாங்கன்னா அதை பற்றி காதிலே வாங்க மாட்டேங்கிறாரு. முதல் மொழி தமிழ் சொல்கிறாங்க, ரெண்டாவது மொழி ஆங்கிலம்னு சொல்கிறாங்க, மூணாவது ஹிந்திய மொழியை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதான் இந்த பழங்கிற மாதிரி அதான் இந்த ஹிந்தி அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுங்கிறது தெரியல. புரிய வைக்கிறதுங்க இல்லை, மண்டையில் எப்படி போட்டு அடிக்கணுங்கிறது தெரியல. அதாவது இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு தமிழக மக்களை, மாணவர்களை குட்டிச்சவராக ஆக்கிறதுக்கான வழியை தான் இவங்க செய்கிறாங்க. இவங்க நடத்துகிற ஸ்கூலில் வந்து மும்மொழி கொள்கை வச்சுக்குவாங்களாம். இவன் மகன் நடத்துகிறதில்ல மும்மொழி. அப்புறம் சிபிஎஸ்சிக்கெல்லாம் என்ன செய்வாங்க, பெர்மிஷன் கொடுத்து அங்கேயும் 3 மொழி கற்றுக் கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஏழை எளிய மாணவர்கள் வந்து 2 மொழி தான் கற்றுக்கணும். ஏன்னா அவன் இவங்களுக்கு போஸ்டர் அடிக்க தான் செய்யணுமே தவிர அவன் முன்னுக்கு வந்துடக்கூடாது, இந்தியா பூரா போய் அவன் வேலை பார்த்துடக்கூடாது. ஆங்கிலம் தெரிஞ்சாலும் அது பத்தாது, அதனால் மும்மொழி வேணும்னு சொல்லி மோடி சர்க்கார் வந்து மும்மொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஆனால் இவர் திரும்ப திரும்ப வாழைப்பழ கதை மாதிரி அதான் இது அதான் இது அந்த பழம்தான் இந்த பழம்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. காமெடி இல்லை, எரிச்சலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு முதலமைச்சருக்கு மண்டையில் சரக்கு இருக்கணும். ஆனால் இந்த ஆளுக்கு சுத்தமாக எதுவும் இல்லை. எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. அதை வாசிச்சுக்கிட்டு தமிழக மக்களை வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது. 26 ஏப்ரலில் எலெக்ஷன் வரப்போகுது. இவங்க பண்ணுற இந்த கூத்துக்கு கண்டிப்பாக திமுகவை ஸ்டாலின் அரசு தான் கடைசி திமுக ஆட்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறோம், அதனால் இந்த திமுக ஆட்சிக்கு வரலைன்னு சொன்னால் மக்கள் வந்து அடுத்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா அவங்க இதை நிறுத்திடுவாங்க, அதனால நம்மளை தான் இவங்க திரும்பவும் ஆட்சியில் அமர்த்துவாங்கன்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ புதுசாக கிளம்பியிருக்கிறாரு பாண்டே. அவர் கதை சொல்கிறாரு. அதாவது முதலமைச்சருக்கு பிறந்த நாளுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்ல வாரீங்களான்னு கேட்டார். அதுக்குன்னு நான் வாரேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் மேடையில் போயிட்டு இன்னொரு சுகி சிவமாக ஆகிட்டார். நான் ரொம்ப விரும்பி பார்க்குறவங்க, உண்மையை மட்டுமே பேசுகிறவங்கன்னு நினச்சிக்கிறது கோலாகல ஸ்ரீனிவாஸ் ஒன்று, ரங்கராஜ் பாண்டே ஒன்று, துக்ளக் ரமேஷ் ஒன்று. இவங்க 3 பேர் தான். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க பிராமணனாக ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க இந்த சிகப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி இந்த பிராமணன்கள் பெரும்பாலும் 50% கூட, 50 இல்லை 10% கூட பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். ஆனால் அதை தவிடுபடி ஆக்கிட்டார் இந்த பாண்டே. நல்ல ஜால்ரா போட்டார். கேட்டால் இல்லைன்னு சொல்லுவார், ஆனால் உண்மை அதுதான். அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாரு, இதே போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ஆசை அது. ஆனால் இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது இதில் அவங்க இந்த மோசமான நடத்தைகளை மறைக்கிறதுக்காக மும்மொழி கொள்கை முன்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சி கவிழணும், இந்த ஆட்சி நம்ம வரவே கூடாதுங்கிறது தான் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். இந்த லட்சணத்தில் இந்த அதிமுக எடப்பாடி தேவையில்லாத வேலையெல்லாம் என்னென்ன உண்டோ தான் மட்டும்தான் இருக்கணும், யாரு கூடயும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அலைகிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக திமுக 2026 வராது, வரக்கூடாது, வரவே வராது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.